Hi students, welcome to Muppadai பயிற்சி மையம். இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஒன்று போட்டிருந்தோம் பெட்டாலியன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் army க்காக, ஓகேவா? அதோட ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகே. இந்த ஸ்டாட்டிக் ஜிகேவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஜிகேல ரொம்ப ரொம்ப வைட்டல் ரோல் ப்ளே பண்ணும், ஓகேவா? ஏன்னா army யில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினஞ்சு கொஷின் இருக்குது, ஓகேவா? இந்த பதினஞ்சு கொஷின் அதில் history, economics, geography, static G K இதெல்லாமும் இருந்தாலும் கூட இவங்க மெயினாக எதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஸ்டாட்டிக் ஜிகே. அதனால தான் இந்த ஸ்டாட்டிக் ஜிகே எடுத்து வந்து நான் மொதல் டாப்பிக்காக வச்சிருக்கேன், ஓகேவா? இந்த பதினஞ்சு கொஷினில் இவங்க ஸ்டாட்டிக் ஜிகேல கூட ஒரு சில எக்ஸாமில் தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் கொஷின் வெறும் ஸ்டாட்டிக் ஜிகேலேருந்து மட்டுமே கூட கேட்டிருக்காங்க, ஓகேவா? அவங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாட்டிக் ஜிகேல நிறைய இம்பார்ட்டன்ஸ் தராங்க. அதனால நம்மளும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த ஸ்டாட்டிக் ஜிகே படிக்கணும், சரிங்களா? இப்போ இப்போ நம்ம எக்ஸ்பிளேஷன் வீடியோக்கு போயிடலாம், சரிங்களா? முதல் கொஸ்டின் என்ன பாருங்க, Sattriya is a traditional Hindu classical dance form of which state? அதாவது சத்ரியா என்பது எந்த மாநிலத்தின் பாரம்பரிய இந்து நடன முறை அப்படின்னு கேட்குறாங்க, ஓகேவா? அப்ப இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாம், ஆப்ஷன் பி, ஓகேவா? அதே மாதிரி எல்லா மாநிலத்துக்கும் நம்ம படிச்சாகணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒடிசாவோட பாரம்பரிய நடனம் அப்படி என்ன கேட்டாங்கன்னா ஒடிசி, அசாமுக்கு சத்ரியா, மணிப்பூருக்கு மணிப்பூரி. அப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன வரும்? தமிழ்நாட்டுக்கு என்ன வரும்? பரதநாட்டியம், ஓகேவா? அப்ப கேரளாக்கு என்ன வரும்? கதகளி. அப்ப ஆந்திராக்கு என்ன வரும்? குச்சிப்புடி, ஓகேவா? இந்த மாதிரி எல்லாம் கிளாசிக்கல் டான்சஸ் வந்து இருக்கு, ஓகேவா? அப்ப இதை நீங்க படிச்சாகணும். இப்ப நீங்க கமெண்ட்ஸ்ல கதக் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எந்த மாநிலத்தோட பாரம்பரிய நடன முறை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின், அப்ரிவியேஷன் ஆஃப் நித்தி ஆயோக். அதாவது நித்தி ஆயோக்கின் விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. நித்தி ஆயோக்கின் விரிவாக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விரிவாக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா National Institution for Transforming India. இந்த வார்த்தை தான் முக்கியம். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். நிறைய பேர் டிரான்ஸ்போர்ட்டிங் இந்தியான்னு போட்டிருப்பீங்க, இது தப்பு. டிரான்ஸ்போர்ட்டிங்னா ஏற்றுமதி இந்தியா அப்படின்னு அர்த்தமாயிரும், சரிங்களா? இந்த நித்தி ஆயோக் எப்ப எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மோடி அரசு தான் எடுத்துட்டு வந்தாங்க, சரிங்களா? இது பாத்தீங்கன்னா அறுபத்தைந்து கா அறுபத்தி ஐந்து ஆண்டு கால பழமையான திட்டக்குழுவை ஒழித்து விட்டு திட்டக்குழுவை கேன்சல் பண்ணிட்டு இதை எடுத்துட்டு வந்தாங்க, சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்தாண்டு, அதாவது ஃபைவ் இயர் பிளான், ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஐந்தாண்டு திட்டத்தை ஒழிச்சுட்டு இந்த நித்தி ஆயோக் அப்படின்றத எடுத்துட்டு வந்தாங்க. இந்த நித்தி ஆயோக்கோட தலைவரா எப்பயுமே, நித்தி ஆயோக்கோட தலைவரா சேர்மனா யார் தான் இருப்பா? எப்பயுமே இந்திய நாட்டோட பிரதமர் பிஎம் தான் வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே இதோட சேர்மனா இருப்பாரு, ஓகேவா? இதோட வைஸ் சேர்மன், இதோட இப்படி எழுதி போடுறேன். ஃபர்ஸ்ட் வைஸ் சேர்மேன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. ஓகேவா? அப்ப கமெண்ட்ல சொல்லுங்க, இப்ப கரண்டா இருக்கிற நித்தி ஆயோக்கோட கரண்ட் வைஸ் சேர்மேன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அடுத்து மூணாவது question, dash is the largest populated density state in India. அதாவது எந்த மாநிலம் இந்தியாவின் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம்? இந்த இடத்துல இதை நீங்க நோட் பண்ணி ஆகணும். அதிக மக்கள் தொகை அடர்த்தின்னு தான் கேட்டிருக்காங்க, அதிக மக்கள் தொகைன்னு கேட்கல, மக்கள் தொகை அடர்த்தின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி பீகார். சரிங்களா சார்? அப்ப அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் பீகார். அப்ப வெறும் அடர்த்தின்னு கேட்காம சார் அப்ப வெறும் மக்கள் தொகைன்னு கேட்டா என்ன சார் வரும்? வெறும் மக்கள் தொகைன்னு கேட்டதா உத்தரப்பிரதேசம். ஆனா அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டா பீகார். சரிங்களா? இதை மறக்க கூடாது. அதே மாதிரி குறைவான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டா சிக்கிம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் அடர்த்தின்னு சொல்லல, வெறும் மக்கள் தொகைன்னு தான் சொன்னேன். சரிங்களா? அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டா உத்தரப்பிரதேசம். குறைவான மக்கள் தொகை மாநிலம் எதுன்னு கேட்டா சிக்கிம். அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டா பீகார். சரிங்களா? அப்ப குறைவான மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டா அருணாச்சல பிரதேசம். ஓகேவா? அருணாச்சல பிரதேசம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு பாத்தீங்கன்னா எத்தனை பேர் இருப்பாங்க? வெறும் பதினேழு பேர் தான் இருப்பாங்க. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வெறும் பதினேழு பேர் தான் இருப்பாங்க. இந்த அடர்த்தி எப்படி கணக்கு போடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க அதை வச்சுதான் கணக்கு போடுவாங்க. எப்படின்னா ஒரு சதுர கிலோமீட்டர்னா இப்போ இப்படி இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர், இப்படி ஒரு கிலோமீட்டர். ஓகேவா? இதுல எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போடுவாங்க. இப்போ நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, இந்தியாவுல அதிக பாலின விகிதம் கொண்ட மாநிலம் எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? நாலாவது question, who is called as father of nation? அதாவது தேச தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஆப்ஷன் டி மகாத்மா காந்தி. ஓகேவா? மகாத்மா காந்தி தான் தேசத்தந்தை, இந்தியாவின் தேசத்தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? மகாத்மா காந்தி. அப்ப சர்தார் வல்லபாய் பட்டேலே என்னன்னு சொல்லுவாங்க? சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் பாத்தீங்கன்னா அயன் மேன் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர். ஓகேவா? அப்ப சுபாஷ் சந்திரபோஸ் என்னன்னு கூப்பிடுவாங்க? நேதாஜி. ஓகேவா? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சொல்லுவாங்க. அப்ப அம்பேத்கர் என்ன சொல்லுவாங்க? அம்பேத்கர் என்ன சொல்லுவாங்கன்னா சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நிக்நேம் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேர்ட் மேன் ஆஃப் இந்தியா யாருன்னு பார்த்தீங்கன்னா சலீம் அலி, மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர், ஆஹ் தலைவர்களை உருவா உருவாக்குபவர் யார் அப்படின்னு கேட்டா நம்ம காமராஜர், கர்ம வீரர் யாருன்னு கேட்டா காமராஜர், பெருந்தலைவர் யாருன்னு கேட்டா காமராஜர், முத்தமிழ் அறிஞர் யாருன்னு கேட்டா நம்ம கலைஞர், பேரறிஞர் யாருன்னு கேட்டா நம்ம அண்ணா. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் நீங்க கண்டிப்பா படிச்சாகணும். சரிங்களா? அப்ப இதுல நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கப்ப அயன் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு கேட்டா அது சர்தார் வல்லபாய் பட்டேல். ஓகேவா? அப்ப அயன் உமன் ஆஃப் இந்தியா அப்படின்னு கேட்டா இப்ப இரும்பு பெண்மணி அப்படின்னு கேட்டா யாரை சொல்லுவீங்க? ஓகேவா? அப்படின்னு ஒரு கேள்வி. அதே மாதிரி ஸ்டாச்சு ஆஃப் யுனைட்டி, ஓகேவா? ஸ்டாச்சு ஆஃப் யுனைட்டி யாரை குறிக்குது, இது என்னன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? உங்களுக்கான கேள்வி. அடுத்த கேள்வி அஞ்சாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, dash is the second highest civilian award in India. இந்தியாவின் இரண்டாவது உயரிய விருது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்தியாவின் இரண்டாவது உயரிய விருது தான் நீங்க நோட் பண்ணோம். இரண்டாவது தான் கேட்குறாங்க. மிக உயரிய விருது எதுன்னு கேட்கல அவங்க. இரண்டாவது உயரிய விருது எது அப்படின்னு தான் கேட்குறாங்க. பத்ம விபூஷன், ஆப்ஷன் டி. ஓகேவா? ஆப்ஷன் டி தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மிக உயரிய விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாரத ரத்னா. ஓகேவா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய குடிமகனுக்கு கொடுக்க இந்திய குடிமகனுக்கு கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது. இதுதான் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பத்ம விபூஷன். ஓகேவா? மூன்றாவது சாரி பத்ம பூஷன். நாலாவது பத்ம ஸ்ரீ. ஓகேவா? பத்மஸ்ரீ. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்திய குடிமகனுக்கு கூடிய மிக உயரிய விருதுகள். இது ரேங்க் வைஸ் பிரிப்பாங்க. ஃபர்ஸ்ட் உயரிய விருது எதுன்னு கேட்டா பாரத ரத்னா, ரெண்டாவது பத்ம விபூஷன், மூணாவது பத்ம பூஷன், நாலாவது பத்ம ஸ்ரீ. சரிங்களா? இது நம்ம படிக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கெலண்ட்ரி அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. army க்காக கொடுக்கக்கூடிய, இப்போ நீங்க army ஸ்டூடெண்ட் தானே, இது கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். கெலண்ட்ரி அவார்ட்ஸ், கெலண்ட்ரி அவார்ட்ஸ்னா வீர தீர செயல்களுக்காக கொடுக்கக்கூடிய army யில இருந்து கொடுக்கக்கூடிய விருதுகள்ல எது மிக உயரிய விருது? இப்ப இந்தியாவில கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது எதுன்னு கேட்டா இங்க சொல்லுவீங்க பாரத ரத்னா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப army க்காக கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது எது அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் பரம்வீர் சக்ரா. ஓகேவா? இதுதான் army பர்சனுக்காக கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருது. சரிங்களா? அடுத்து மகாவீர் சக்ரா, இது இரண்டாவது ரேங்க்ல இருக்கு மகாவீர் சக்ரா. அப்ப மூணாவது வீர் சக்ரா. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா army க்காக கொடுக்கக்கூடிய மிக உயரிய விருதுகள், கலண்ட்ரி அவார்ட்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதெல்லாம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். கண்டிப்பா இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்துகிட்டு தான் இருக்கு, இனிமேலும் வரும். நான் கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணி சொல்றேன், கண்டிப்பா வரும். சரிங்களா? ஆறாவது question, Manas National Park is located in. Manas தேசிய பூங்கா எங்க அமைந்துள்ளது? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசாம், ஆப்ஷன் ஏ. ஓகேவா? அசாம் தான் இதோட ஆன்சர். இதுக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா அசாம்ல உள்ளவங்க எல்லாம் மானசனா தான் இருப்பாங்க அப்படின்னு ஷார்ட்கட். ஓகேவா? அசாம்ல உள்ளவங்க எல்லாம் மானசனா தான் இருப்பாங்க. அப்ப மனாஸ் தேசிய பூங்கா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது அசாம்ல இருக்கு. ஓகேவா? அப்போ ஒடிசால என்ன இருக்கு? ஒடிசால சிம்லிபால் அப்படிங்கிற தேசிய பூங்கா இருக்கு. ஓகேவா? இது பயோஸ்பியர் ரிசர்வாகவும் இருக்கும், நேஷனல் பார்க்காகவும் இருக்கும். ஓகேவா? அப்போ மத்திய பிரதேசத்துல பனா தேசிய பூங்கா இது நிறைய இருக்கு. மேகாலயால நோக்ரெக். ஓகேவா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் என்ன இருக்கு? கிண்டி தேசிய பூங்கா, முக்குருத்தி தேசிய பூங்கா, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி இதையும் நம்ம படிச்சுட்டு தான் ஆகணும். ஏன்னா இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஏ அசாம். சரிங்களா? அடுத்து ஏழாவது question, hill stations Darjeeling is located in which state? அதாவது மலை வாழிடமான டார்ஜிலிங் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம். ஹில் ஸ்டேஷன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, ஏலகிரி இதெல்லாம் இருக்குல்ல, குன்னூர் இருக்குல்ல, குன்னூர் நீலகிரியில் குன்னூர் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஹில் ஸ்டேஷன்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. டார்ஜிலிங் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம். ஓகேவா? அதே மாதிரி உத்தரகாண்ட்ல இருக்கு. என்ன அப்படின்னா நைனிடால், முசோரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட்ல இருக்கு. அப்ப ஹிமாச்சல் பிரதேசத்துல என்ன இருக்கு? மணலி. ஓகேவா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மலை வாழிடம். ஓகேவா? இதெல்லாம் நம்ம கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? இப்போ அடுத்து who invented the mobile phone? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைபேசி. ஓகேவா? மார்டின் கூப்பர். இதுல நிறைய பேர் ஏ ஆப்ஷன் போட்டிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. Alexander Graham Bell. Alexander Graham Bell என்ன கண்டுபிடிச்சாரு? டெலிஃபோனை தான் கண்டுபிடிச்சாரு. ஓகேவா? டெலிஃபோனை கண்டுபிடித்தவர் தான் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல். அப்ப தாமஸ் எடிசன் என்ன கண்டுபிடிச்சாரு? தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பு. ஓகேவா? இவர் பல்பை கண்டுபிடிச்சாரு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி, கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் army க்காக army க்கு படிக்கிற மாணவர்களுக்காக தான் கேட்குறேன். கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சது யாருன்னு கூட எனக்கு தெரியாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்காதீங்க. இது army army க்காக படிக்கிற மாணவர்களுக்காக மட்டும்தான். சரிங்களா? எட்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் சி மார்டின் கூப்பர். சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, Thar desert is located in which state? Thar பாலைவனம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? இது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். தார் பாலைவனம் இந்தியாவில தான் இருக்கு. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருக்கு? ராஜஸ்தான். ஓகேவா? இந்த ராஜஸ்தான்ல இது பாத்தீங்கன்னா இந்த ராஜஸ்தானை நாலா பிரிச்சோம் அப்படின்னா இதை ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்படி நாலு பாகமா போடுறோம் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பாகமா போடுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு பாகம் வந்து பாத்தீங்கன்னா பாலைவனமா மட்டும்தான் இருக்கும். இந்த மூணு பாகம் பாலைவனம். ஓகேவா? இந்த ஒரு பாகம் மட்டும்தான் லேண்டா இருக்குமா, அதாவது மனிதர்கள் வாழக்கூடிய இடமா இருக்குமா. நல்லா பாத்துக்கோங்க. ஓகேவா?
நமக்கு தெரியும் இந்தியாவில் தார் பாலைவனம் எங்க இருக்கு? ராஜஸ்தான்ல இருக்கு. Option C. அதே மாதிரி பத்தாவது question, Bhakra Nangal dam is located on the bank of which river அப்படின்னா எந்த நதிக்கரையில் அமைந்திருக்கு அப்படின்னு தான் கேள்வி கேட்கிறாங்க. பக்ரானங்கல் அணை எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படின்னா பக்ரானங்கல் எங்க அப்படின்னா சட்லஜ். ஓகேவா? இதை இதுவும் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் திரும்ப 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 வந்துகிட்டே இருக்கு. எந்த நதிக்கரையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் கட்டியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சர்தார் சரோவர் டேம் எந்த நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? இந்த பாகீரதி, அப்புறம் இந்த மகாநதி, இந்த கிருஷ்ணா, இதெல்லாம் கேட்டு கேள்வி கேட்டுட்டு இதுல எந்த டேம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? இந்த பாகீரதி ஆற்றுல எந்த எந்த அணை கட்டியிருக்காங்க அப்படின்னா தெகிரி. ஓகேவா? அப்ப இந்த மகாநதியில என்ன கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிராகுட். ஓகேவா? அப்ப கிருஷ்ணா நதியில என்ன என்ன அணை கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சரிங்களா? ஆனா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்லஜ். ஓகேவா? ஆப்ஷன் ஏ. சரிங்களா? அடுத்து பதினாறு question, dash is called as roof of the world, அதாவது உலகின் கூரை என்று அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாமீர் முடிச்சு. ஓகேங்களா? இப்போ உலகம் வந்து இப்போ இப்படி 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 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல நிறைய மலைகள் இருக்கும். ஓகேவா? இதுல இப்போ நம்ம வீடு இருக்குன்னா நம்ம வீடு ஃபுல்லாக ஃபுல்லாக ஹைட்டாக தான் கட்டியிருப்போம். அதுல ஒரு இடம் மட்டும், ஒரு பகுதி மட்டும் அந்த வீட்லயே பார்த்தீங்கன்னா அப்படியே உச்சியில வந்து கூரையா நிற்கும். ஓகேவா? இப்போ இந்த இந்த உலகத்துல இதுவும் மலை தான் ஹைட்டா இருக்கு, இதுவும் மலை தான் ஹைட்டா இருக்கு. ஆனா இது இதுல ஃபுல்லா கம்பேர் பண்ணி பார்த்தா இந்த மலையில இந்த இடம் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கூர்மையா இருக்கு. ஓகேவா? அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உலகின் கூரை எது அப்படின்னு கேக்குறாங்க. உலகின் கூரை எது அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் பி பாமீர் முடிச்சு. ஓகேவா? அப்ப உலகத்திலே ஆழமான பகுதி எது அப்படின்னு கேட்டா இந்த மரியானா அகழி. ஓகேவா? உலகின் ஆழமான பகுதி மரியானா அகழி, சாரி ஆழமான பகுதி. ஓகேவா? அப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி கமெண்ட்ல சொல்லுங்க. அப்ப உலகின் உயரமான சிகரம் எது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அடுத்து பன்னெண்டாவது, headquarters of World Health Organisation, உலக சுகாதார அமைப்பின் தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்துல எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா ஜெனீவா. ஓகேவா? ஜெனீவாங்கிற இடத்துல இருக்கு, சுவிட்சர்லாந்துல இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த இந்த இடத்துல இதே தலைமையகமா வச்சு பாத்தீங்கன்னா வேர்ல்டு ட்ரேட் சென்டர், அதாவது உலக வர்த்தக மையம், இதோட தலைமையகமும் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் இதே இடத்துல தான் இருக்கு. எங்க? ஜெனீவா சுவிட்சர்லாந்துல இருக்கு உலக வர்த்தக மையம். ஓகேவா? அப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி, யுஎன்ஓ யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனோட தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன பாத்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. சரிங்களா?
Who was the first Indian to travel to space? விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் யார்? இங்க விண்வெளி தான் கேட்டிருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் இந்தியர் யார் அப்படின்னு கேட்டா ஆப்ஷன் ஏ ராகேஷ் சர்மா. பதிமூணாவது கொஸ்டினோட ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகேஷ் சர்மா ஏ. ஓகேவா? அப்ப இதை மாத்தி கேட்டா விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண்மணி யார் அப்படின்னு கேட்டா என்ன ஆன்சர்? முதல் பெண்மணி யாருன்னு கேட்டா கல்பனா சாவ்லா. சரிங்களா? விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் யாருன்னு கேட்டா ராகேஷ் சர்மா. விண்வெளிக்கு சென்ற முதல் பெண்மணி யார் அப்படின்னு கேட்டா கல்பனா சாவ்லா. ஓகேவா? அப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி, அப்ப நிலவில் கால் வைத்த முதல் ஹியூமன், அதாவது வந்து பாத்தீங்கன்னா முதல் மனிதர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Who is known as flying Sikh of India? Flying Sikh, சிக்குன்னா சீக்கியர். இந்தியாவில் பறக்கும் சீக்கியர் என்று அறியப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டா இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா மில்கா சிங். ஓகேவா? இந்த மில்கா சிங் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு பறக்கும் சீக்கியர்? இப்போ இவங்க சீக்கிய மதத்திலிருந்து வந்திருக்காங்க, அதனால சீக்கியர்னு சொல்றாங்க. அவர் ஏன் பறக்கும் சீக்கியர் அப்படின்னு சொல்றாங்க? அப்ப இது யார் சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல அப்துல் காலிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அத்லெட் இருக்காரு. அந்த அத்லெட்டை இருநூறு மீட்டர் ரேஸ்ல இவங்க தோக்கடிச்சிருக்காங்க. அவங்க அவர் பெரிய அத்லெட்டு, அவங்க கூட போட்டி போட்டு இவர் தோக்கடிச்சிருக்காரு. சரிங்களா? அதனால அந்த நாட்டோட ஜெனரல் ஆயூப் கான், அந்த அந்த பாகிஸ்தான் நாட்டோட ஜெனரல் ஆயூப் கான் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க ஓடல, நீங்க பறக்குறீங்க அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு இந்த பறக்கும் சீக்கியர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததா இவருக்கு ஒரு வரலாறு இருக்கு. ஓகேவா? பறக்கு இந்தியாவில் பறக்கும் சீக்கியர் என்று அறியப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டா மில்கா சிங். சரிங்களா? அடுத்து பதினஞ்சாவது question, Jana Gana Mana was originally composed in. உண்மையில் உண்மையில் ஜனகணமன எந்த மொழியில் இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்டா பெங்காலி. ஓகேவா? பெங்காலினா வங்காள மொழி. ஓகேவா? முதன் முதல்ல வெங்கால மொழி பெங்காலி மொழியில் தான் பார்த்தீங்கன்னா இதை எழுதுனாங்க. இதை எழுதுனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஓகேவா? எந்த புக்கில் எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீதாஞ்சலி. ஓகேவா? இதுல தான் எழுதியிருப்பாரு. அதே மாதிரி இவர் எழுதுனதுல இருந்து தான் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோட தேசிய கீதமும் இதுல இருந்து தான் எடுத்திருப்பாங்க. ஓகேவா? இப்போ நம்ம நேஷனல் ஆந்தம் வந்து ஜனகணமன அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுற மாதிரி பங்களாதேஷோட நேஷனல் ஆந்தம் என்னன்னு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமர் சோனா பங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். நீங்க கிரிக்கெட் பார்க்குற ஆளா இருந்தா உங்களுக்கு கன்ஃபார்ம் இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்தியாவும் பங்களாதேஷும் அன்னைக்கு மோதுறாங்க அப்படின்னா அவங்க மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாட்டோட தேசிய கீதம் பாடுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்தியா ஃபர்ஸ்ட் போறாங்க அப்படின்னா ஜனகணமன ஃபாலோட் பை அமர் சோனா பங்களா அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. சரிங்களா? ரெண்டு நாட்டோட தேசிய கீதம் பாடிட்டு தான் இது போடுவாங்க. இந்த கிரிக் பஸ்ல படிச்சீங்கன்னா இதுல நல்லாவே தெரியும் உங்களுக்கு. சரிங்களா?
அப்போ எங்க உங்களுக்கு ஒரு கேள்வி, அப்ப ஜனகண மனகதை எழுதினது ரவீந்திரநாத் தாகூர் அப்படின்னா வந்தே மாதரத்தை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அடுத்து பதினாறு question, dash planet is known as blue planet. நீலக்கோள் என்று அழைக்கப்படுவது எந்த கோள்? சந்தேகமே வேணாம், பூமி தான். ஓகேவா? அப்போ இந்த வெள்ளி என்ன அப்படின்னா ஹாட்டஸ்ட் பிளானட், மிகவும் வெப்பமான கோள். சரிங்களா? இந்த யுரேனஸ் இது வந்து தான் பார்த்தீங்கன்னா இது உருளும் கோள், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கு. நமக்கு இந்த கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா which planet is known as blue planet, நீலக்கோள் என்று அழைக்கப்படுவது பூமி. சரிங்களா? அடுத்து பதினேழாவது, dash is the smallest country in the world. Smallest country தான் கேட்டிருக்காங்க. கண்ட்ரினா என்ன? கண்ட்ரினா நாடு. சரிங்களா? இதுல கான்டினென்ட்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. உலகின் மிகச்சிறிய நாடு எதுன்னு கேட்டா ஆப்ஷன் சி வேட்டிகன் நகர். சரிங்களா? வேட்டிகன் சிட்டி அப்படி சொல்லுவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மிகச்சிறிய நாடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சரிங்களா? அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின், உலகத்திலேயே மிகச்சிறிய கண்டம் எது அப்படின்னு கேட்டா என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? பதினெட்டாவது question, which is the world's உலகின் லாங்கஸ்ட் ரயில்வே பிளாட்ஃபார்ம், உலகின் நீளமான ரயில்வே நடைமேடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைஞ்சிருக்கிற கோரக்பூர் ரயில்வே நிலையம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகிலேயே நீளமான பிளாட்ஃபார்ம். ஓகேவா? நீளமான பிளாட்ஃபார்மை கொண்ட ஒரு ரயில்வே பிளாட்ஃபார்ம் அது இந்தியாவில் இருக்கிற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிற கோரக்பூர். ஓகேவா? அடுத்து பத்தொன்பதாவது question, Konark sun sun temple is located in which state? Konark சூரியன் கோவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இந்த army எக்ஸாமில் இந்த கோவிலை வைத்து கொஷின்ஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஓகேவா? இந்த கொஷ் இந்த கோவில் சம்ஸ் இந்த கோவில் கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். இதுலேருந்து கொஷின்ஸ் திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மீனாட்சி கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மீனாட்சி கோயில் எங்கே அமைஞ்சிருக்கு? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மதுரையில் இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி பிரகதீஸ்வரர் டெம்பிள் எங்கே இருக்கு? தஞ்சை பெரிய கோவில், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரகதீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி கொனார்க் சூரியன் கோவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா. ஒடிசால தான் வந்து பார்த்தீங்கன்னா கொனார்க் சூரியன் கோவில், அதாவது ஒடிசால இருக்கிற கொனார்க் அப்படிங்கிற இடத்துல இந்த சூரியன் கோயில் அமைஞ்சிருக்கு. அதனால தான் அது பேரு என்ன பார்த்தீங்கன்னா கொனார்க் சூரியன் கோவில் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒடிசால இந்தியாவிலே மிகப்பெரிய தேர் திருவிழா, ரத திருவிழா, ரத யாத்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா பூரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற பூரி ஜெகநாதர் ஆலயம், பூரி ஜெகநாத் டெம்பிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? பூரி ஜெகநாதர் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத் இருபதாவது question, Mister Nitish Kumar belongs to which political party அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. Which political பார்ட்டினா இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? நிதிஷ்குமார் எந்த அரசியல் கட்சியுடன் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனதா தளம். சரிங்களா? இது என்ன சார் இதெல்லாம் ஒரு கேள்வியா, இது எப்படி சார் நாங்களாம் படிக்கிறது, இது இம்பார்ட்டனா அப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா Mamata Banerjee belongs to which political party அப்படின்னு கேட்டிருக்காங்க. மம்தா பானர்ஜி எந்த அரசியல் கட்சியுடன் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏ திரிணாமுல் காங்கிரஸ். ஆனால் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனதா தளம். சரிங்களா? இப்போ இதே சார் என்ன கேட்குறீங்க அப்படின்னா இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆட்சி அமைக்கிறதுக்கு ரெண்டு பேர் உதவுனாங்க. ஓகேவா? ரெண்டு பேர் உதவுனாங்க. ஒன்று இந்த பீகார் முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார். ஓகேவா? இரண்டாவது ஆந்திரா முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு. ஓகேங்களா? சந்திரபாபு நாயுடு. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி பிஜேபி மெஜாரிட்டி வாங்குறதுக்கான சப்போர்ட் கொடுத்தவங்க. சரிங்களா? அதனால இவங்களை பற்றி கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்கோம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஜனதா தளம். சரிங்களா? அடுத்து இருபத்தி ஓராவது question, dash is the capital of Mauritius. இந்த கேபிட்டலை வச்சு கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்குங்க. நான்லாம் ஒரு கொஸ்டின் மார்க் பார்த்துருக்கேன். ஒரு கொஸ்டின் அடுத்த கொஸ்டின் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டோட கேபிட்டலை வச்சே பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அர்ஜென்டினாவோட கேபிட்டல் என்ன, மொரிஷியஸோட கேபிட்டல் என்ன, இதெல்லாம் வந்து கத்தாரோட கேபிட்டல் என்ன, இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு கொஸ்டின். அதனால ஸ்டேட்ஸ் அண்ட் கேபிட்டல்ஸ், இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அதனுடைய தலைநகரம், அதே மாதிரி நாடுகள் அதனுடைய தலைநகரம், இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சாகணும். அதுலேருந்து கொஸ்டின்ஸ் கம்பல்சரி உண்டு. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன், நைன்டி நைன் கூட கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு கொஸ்டின் வருது. சரிங்களா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ட் லூயிஸ். சரியா? இப்போ இருபத்தி ரெண்டு, dash is the harvest festival that is celebrated in Assam. அசாமில் கொண்டாடப்படும் அறுவடை திருநாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாம் வந்து பார்த்தீங்கன்னா பிஹு. அப்புறம் மகர சங்கராந்தி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, அப்புறம் வட மாநிலம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி சொல் கொண்டாடுவாங்க. இந்த லோரி எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலம். ஓகேவா? இந்த ஓணம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் கேரளா. ஓகேவா? இப்போ பொங்கல் தமிழ்நாடு. ஓகேவா? அந்த மாதிரி இந்த அறுவடை திருநாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்துக்கு என்னன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம படிச்சாகணும். இதுக்கான ஆன்சர் இருபத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு பிஹு. அசாம் கொண்டாடப்படும் அறுவடை திருநாள் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஹு, ஆப்ஷன் பி. ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா dash is the national currency of Saudi Arabia. Dash என்பது சவுதி அரேபியாவின் தேசிய நாணயம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் சி ரியால். ஓகேவா? அப்ப இந்த எண்ணுங்கிறது எந்த நாட்டோட கரன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஓகேவா? அப்ப யுவான், எண்ணுக்கு யுவானுக்கு வித்தியாசம் இருக்கு. இந்த யுவான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா. இது ரெண்டு தான் குழம்பும். இதை நீங்க மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நிறைய பிரச்சனை ஓவர். கண்டிப்பா இதுல கொஸ்டின் கேட்பாங்க. என் அப்படின்னா ஜப்பான், யுவான் அப்படின்னா சைனா, ஷெக்கெல் இது எந்த நாட்டோடது பார்த்தீங்கன்னா இஸ்ரேல்.
ஓகேவா? அப்போ ரியால் நமக்கு தெரியும் சவுதி அரேபியா. அப்போ ருப்பியாங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இந்தியா. அப்போ யூஎஸ்ஏவோடது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாலர். ஓகேவா? அப்போ யூகே யுனைடெட் கிங்டமோட நேஷனல் கரன்சி பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? டியூஸ் இருபத்தி நாலாவது question is related to which sport அப்படின்னு கேட்டிருக்காங்க. டியூஸ் என்பது எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியூஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடுறோம், அதில் ரெண்டு பேரோட பாயிண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சமம்ல முடிஞ்சிருது. ஓகேவா? அதாவது டை ஆயிடுது. அப்போ இந்த இந்த டேர்மை வந்து பார்த்தீங்கன்னா டென்னிஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சமம்ல முடிஞ்சிருது அப்படின்னா இந்த டேர்ம் டை ஆயிடுச்சு அப்படின்னா இது டென்னிஸ்ல என்ன சொல்லுவாங்கன்னா டியூஸ். ஓகேவா? அப்ப இது ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்து தொடர்ந்து யார் ரெண்டு பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க வின்னர். சரிங்களா? இதை நம்ம கிரிக்கெட்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டை ஆயிடுச்சு, மேட்ச் டிராவ் ஆயிடுச்சு, சமன்ல முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா டென்னிஸ்ல இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ். சரிங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி டென்னிஸ். ஓகேவா? இந்த மாதிரி கொஸ்டின் எதை இது இதே மாதிரி எக்ஸாம்பிள் வேற ஏதாவது கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்களா சார் அப்படின்னா கண்டிப்பா கேட்டிருக்காங்க. ஓகேவா? என்ன அப்படின்னா பவுன்சர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பவுன்சர் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? கடைசியா இருபத்தஞ்சாவது question, first Olympics games were held at, முதல் ஒலிம்பிக் விளையாட்டு எங்கு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி ஏத்தன்ஸ். இது எந்த நாட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரீஸ். ஓகேவா? கிரீஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ஏத்தன்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல் ஃபர்ஸ்ட் ஒலிம்பிக் கேம் வந்து நட நடைபெற்றது. இந்த ஒலிம்பிக் விளையாட்டு எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை நடைபெறும்? ஃபோர் இயர்ஸ், நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடைபெறும். இது சம்மரு வின்டரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்ல நடைபெறும். ஓகேவா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஒலிம்பிக் கேம் எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? நம்ம இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நம்ம கொடுத்தாச்சு. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது கொரிஸ் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல தெரிவிங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் மாற்றிக்கிறோம். உங்களுக்கு என்ன தேவைங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அதுக்காக ஏற்ற வீடியோ நம்ம கொடுக்கறத ட்ரை பண்ணுறோம். சரிங்களா? Thank you.